அனைவருக்கும் வணக்கம். மிஸ்டர் சேஃப் டிரைவர்லேருந்து எனக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ECU, அடுத்து சென்சார், அதுக்கப்புறம் ஆக்சுவேட்டர், அதே போல் என்ஜின் மேப் குறித்து நம்ம பார்க்குறோம். இப்போதைய வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் என்ஜின் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். அதில் சென்சார்களை பற்றி நம்ம பார்க்குறோம். சென்சார் என்று சொன்னால் தொடு உணர்வு அல்லது உணர்கருவி அப்படி சொல்லலாம். சுருக்கமாக சொன்னால் உணரின்னு சொல்லலாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பெடலுக்கு கீழே ஒரு ரோலர் கொடுத்துருப்பாங்க. அந்த ரோலருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டன்ஷியல் ஷாஃப்ட் வருங்க. அதுக்குள்ள ஒரு சென்சார் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓட்டுநர் காலை வந்து ஆக்சிலேட்டர் பெடல் வைக்கும் பொழுது அதை தொடு உணர்வை, பிசிக்கல் வேரியபிள்னு சொல்றாங்க. தொடு உணர்வை பிசிக்கல் வேரியபிளை எலக்ட்ரானிக் சிக்னல்களாக மாற்றி அது பார்த்தீங்கன்னா அந்த சென்சார்லேருந்து செல்லக்கூடியதான அந்த ஒயர் மூலயமா நேராக EDCயில் உள்ளதான ECUக்கு இந்த தகவல் போகுங்க. எலக்ட்ரானிக் சிக்னல் சொல்லும்போது உங்களுக்கு ஒளிக்கற்றை ECUக்கு சென்று ECU இந்த தகவல்களெல்லாம் பெற்றுக்கொண்டு ஏற்கனவே அதில் பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரீ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ஜின் மேப் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரீ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறத வைத்து பெற்றுக்கொண்டதான தகவல்களை அந்த ப்ரீ ப்ரோக்ராம் என்ஜின் மேப்போடு கூட ஒப்பிட்டு என்ஜினை இயக்க தேவையான டீசலை ஆக்சுவேட்டர் மூலமாக இது வெளிப்படுத்தக்கூடிய வேலையை ECU செய்கிறது. ECUன்னா என்ன சார் அப்படின்னாக்கா எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் யூனிட்டு. இது பார்த்தீங்கன்னா மனித மூளையை போல இது செயல்படுகிறது. வணக்கம். சாலை விதிகளை மதிப்போம், விபத்தினை தவிர்ப்போம்.